நான் ஒன்றும் புதுசா வந்ததில்ல. ஆனால் கலைஞரால் மத்திய அமைச்சராக ஆக்கப்பட்டு நான் பேசிய ஆங்கிலத்தில் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியவில்லை. எங்களால் முடியும், எங்களால் முடியும் என்றால் என் தாத்தாவை ஏன் படிக்க வைக்கவில்லை? என்னால் முடியும் என்று சொன்னால் என் பாட்டன் ஏன் படிக்கவில்லை? மாணவர் சுதர்சன் ஆங்கிலம் பேசுகிறார் வழக்கறிஞராக. நான் அவருடைய ஆங்கிலத்தை பாராட்டுவேன். நீ அரசியல் வந்ததால் ஐயோ எதுக்குன்னு கேட்டவங்க ஏன் உங்க தாத்தா படிக்கல? வன்னியர் தானே, நீ ஏன் படிக்கல? மோகன் நாடார் தானே, நீ படிச்சிருக்கல? பச்சை மாஸ்டர் சேர்மன், பச்சை படத்துல சேர்மன் மோகன், இவர் நாடார். ஏன் நான் உங்க தாத்தா படிக்கல? நாடாரா, செட்டியாரா, முதலியாரா, ரெட்டியாரா, யாரை வேணா வச்சுக்க, நமக்குள்ள ஜாதி நம்ம அடிச்சுக்குவோம். ஆனால் இந்த சமூகம் எல்லாம் படிக்காமல் போனதுக்கு எவன் காரணம்? படிக்க வைத்ததுக்கு யார் காரணம்? பெரியார், அண்ணா, கலைஞர், அம்பேத்கர். திடீர்னு வந்து திராவிட இயக்கம் என்ன செஞ்சிருச்சு? அப்பெல்லாம் கல்லூரி இல்லையா, அப்பெல்லாம் அது இல்லையா, அப்பெல்லாம் இது இல்லையா, எல்லாம் இருக்கிறதா? நீ எங்க போற, உனக்கு என்ன கிடைச்சது? இதை கேட்டு பெறுவதற்கு இயக்கம் அல்லவா? பிறப்பால் எவனையும் தாழ்த்தாதே, வாய்ப்புகள் கொடுத்தால் எவனும் வரல. எங்க தாத்தா படிக்க கூடாதுன்னு சொன்னா நான் படிக்கிற பணம் தூக்கிடுவோம். சுதர்சன் தாத்தா படிக்க கூடாதுன்னு சொன்னா அந்த கை பிடிச்சிருப்பார். இல்லைன்னா கேள்வி நெசவு பார்த்துருப்பார், என்ன தலை வச்சிருப்பார். மோகன் தாத்தாவை படிக்காதுன்னு சொன்னாலே இங்கே போய் தென்னை மரத்துல வேலை பார்த்துருப்பார். எங்க தப்பு இல்ல, தவறு இழைத்தவர் நீ, அந்த தவறை திருத்தி இயக்கம் இந்த இயக்கம். அதற்கு பெரியாருடைய தத்துவம் ஒன்றல்ல இரண்டல்ல. அதற்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார். தொடங்கி அது வரைக்கும் எல்லாம் நமஸ்காரம் தான், அது வரைக்கும் எல்லாம் சமஸ்கிருதத்துல பேசணும். உனக்கு மொழி இருக்குப்பா, உன்னுடைய மொழி சமஸ்கிருதம் அல்ல. ஏனென்றால் சமஸ்கிருதம் மனிதர்களை பிரிக்கிறது. பிறக்கும் போதே ஒரு பிராமணன், பிறக்கும் போதே ஒரு சத்திரியன், பிறக்கும் போதே சூத்திரன், பிறக்கும் போதே பஞ்சமன். பஞ்சமனை தொடாதே, சூத்திரன் படிக்காது. சூத்திரன் கை வச்ச சோறு பிராமணன் சாப்பிடக்கூடாது. காங்கிரஸ் கட்சி மாநாட்டில் பிராமணர்களுக்கு தனியே சமையல், பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு தனியே சமையல். பறையர் பெண் அதாவது மாநாட்டுக்கு போகவே முடியாது. இது காங்கிரஸ் கட்சியில நேரடியாக அப்படித்தான் இருக்க முடிந்தது, வேற வழி இல்லை. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு உரிமை கொடுத்த போது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு நாடாருக்கு, மதுரையாருக்கு, செட்டியாருக்கு, வன்னியாருக்கு, கவுண்டருக்கு, முக்குலத்தோருக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்த போது உச்சநீதிமன்றம் மறுத்தது, முடியாதுன்னு சொல்லிச்சு. பெரிய போராட்டம். நேருகிட்ட போய் கேட்டாங்க. நேரு சொன்னாரு, எப்படிங்க அரசாங்கத்தில் இடஒதுக்கீடு எல்லாத்துக்கும் கொடுத்தா மெரிட் என்ன வருது, எபிசியன்சி என்ன வருது, திறமை என்ன வருது, கொடுக்க முடியாதுங்களே இல்லை. உலக வரலாற்றை படித்த நேருக்கான நிலைமை. ஆனால் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து அரசியல் சட்டத்தை திருத்த வைத்து நேருக்கே புத்தி சொன்ன இயக்கம் இந்த இயக்கம். அந்த புத்தி சொன்னதுக்கு பிறகுதான் Somasundaram BA BL, Raja BSc BL, மோகன் MSc BL, Pulanarayan BA, இப்ப போட்டுருக்க பிஏ எம்ஏ எல்லாம் இருக்க, இதெல்லாம் பெரியார் அண்ணா உனக்கு கொடுக்கலன்னா நீ இந்த குழு பேசிருப்பாங்க. திராவிடருக்கு என்ன இருந்துச்சு? அதற்கு பிறகு தமிழ் மொழியை போயிட்டோம். எது தமிழ்? எங்க மொழியில என்ன இல்லை? சமஸ்கிருதம் வேற, எங்க மொழி வேற. எங்க மொழி எல்லோரையும் ஏற்றுக்கொண்டது. எங்க மொழி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம், எங்க மொழி கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டோம். உமார் புலவர் தமிழிலே பாடியிருக்கிறார், எங்களுக்கு பகை இல்லை. தேவாமணி பாடியிருக்கிறார், கிறிஸ்துவர் பாதிரியார், எங்களுக்கு இல்ல. நான் இன்னும் கூட சொல்றேன், இன்னைக்கு பேசிட்டாரு முதலமைச்சர், என்னடா ஒரு பிரச்சனை? கிறிஸ்துமஸ் கேக் எங்க வீட்டுக்கு வருது, ரம்ஜான் பண்டிகை பிரியாணி எங்க வீட்டுக்கு வருது, எங்க வீட்டு தீபாவளி பலகாரம் அங்க போகுது. நாங்க ஒழுங்கா தான் இருக்கோம். எங்க பிரியாணி நீ ஏன்டா கொண்டு போடுற? எங்க கேக்க நீ ஏன்டா வெட்டுற? எங்க பலகாரத்தை நீ ஏன்டா ஊசி வைக்கிற? நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், எங்களை பிரிக்கிறது யார்? நீ பாருங்க, கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் சட்டிசர்ல மகாராஷ்டிராவில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் உள்ள கொண்டு உதைக்கிறான். கேட்டா நான் இந்துங்கிறான். அந்த இந்து ஆனவனா? அந்த இந்து ஆனவனா? நான் பார்க்கிறேன், ஒன்பது சிறப்பு சொல்லிட்டு வந்தார். இங்க ஆங்கிலோ இந்தியன் ஒரு சர்ச் இருக்கு, சிறப்பான சர்ச். அந்த சர்ச்சுக்கு என்ன கூப்பிடுவாங்க, நான் போய் உரையாற்றுவேன், அவர்கள் கேட்டு கொடுப்பாங்க, வருவேன். இன்றைக்கு பத்திரிகையில பார்க்கிறேன், மாண்புமிகு அண்ணன் நேரு அவருடைய தொகுதியில எல்லா சர்ச்சுக்கும் ஸ்வீட் பேக் கொடுத்தாங்க, மகிழ்ச்சியோடு வாங்குகிறார்கள். என்ன பிரச்சனை? நான் ஒரு இறைவன், நீ ஒரு இறைவன், நோக்கம் என்ன? எல்லாத்தையும் நல்லது நடக்கணும், என்னுடைய மரணம் சுத்தமா இருக்கணும். ஒருவேளை இன்னொரு வாழ்க்கை இருந்தால், இன்னொரு பிறகு இருந்தால் நல்லா பண்ணணும். இதானே எந்த கடவுள் கும்பிட்டா என்ன? ஆனால் அதை வீசி அரசியல் செய்கிறார்களே இன்றைக்கு. அந்த அரசியலை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குது? ஒரே ஒரு மனிதன் இந்தியாவில், முத்துவேல் கருணாநிதி சார். நான் எங்க உதயநிதியை பாராட்டுறேன்? ஏதோ அவர் புருஷன் முதலமைச்சர் ஆயிட்டாரு, அதை பாராட்டினா நமக்கு திரும்பவும் கேட்டது கிடைக்கணும். அதெல்லாம் நான் வாழ்க்கையில இருக்கிறேன். எதற்காக சொல்லுவேன் என்றால், நான் 30 வயசு நாடாளுமன்ற உறுப்பினர், 33 வயசுல துணை அமைச்சர் ஒன்றிய அரசு, அப்புறம் 36 வயசுல கேபினட் மினிஸ்டர், அப்புறம் 2G, அப்புறம் ஜெயிலுக்கு போய் ஜெயிலுக்கு போட்டோட குத்திட்டு வெளியே வந்துட்டேன். என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணும் வேண்டாம். நான் ஏன் உதயநிதியை நான் சுமக்க தயாராக இருக்கிறேன்? இப்படி ஒரு கொள்கை தலைவர், எப்படிப்பட்ட கொள்கை தலைவர்? நீ என்ன வேணாலும் பண்ணு, இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை, இந்துக்களை பிரித்து நீ அரசியல் செய்வதை நான் விரும்ப மாட்டேன். இந்த தேசத்தை துண்டாடலாம், ஆனால் தமிழ்நாட்டை நீ ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் என்ன தெளிவா சொல்றார்? நான் தான் சொன்னேன், என்னங்க முதலமைச்சர் இப்படி இருக்கிறீங்க? அரசாங்கம் சொல்றார், நாங்கள் டெல்லிக்கு அவுட்டா கட்டோம். இன்னைக்கு சொல்லிட்டார், தமிழ்நாடு தனிக்காட்டு ராஜா ஒண்ணும் பண்ண முடியாது.
56 எம்பி மோடி முடிக்கிறார். என்ன காரணம்? ஒரு 60 கிலோ எடை இருந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்து இவ்வளவு பேசுறாங்க, என்ன காரணம்? அது வெறும் உருவம் அல்ல, அது வெறும் முதலமைச்சர் பதவி அல்ல. அவருக்கு பின்னால் பெரியார், அண்ணா, கலைஞர், திராவிட கழகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அப்போ பெரியாரை நீக்கி போக இந்த இயக்கம், அண்ணாவை மறந்து விடவில்லை இந்த இயக்கம். கலைஞர் கூர்மைப்படுத்தினாரே, எதற்கும் எனக்காக கொள்கையை விட்டுக் கொடுக்காம வாழ்ந்தாரே கலைஞர். நான் கடவுள் நம்பிக்கை தம்பிமாரெல்லாம் பார்க்கிறேன். ஆனா எனக்கும் கலைஞருக்கும் கடவுள் மேல அக்கறை நம்பிக்கை இல்லை. தன்னுடைய இறுதி நாளில் அவர் துணையாக இருந்த வித்யா தலைவர் நல்லா உடம்பு சரியாக வருவதற்காக போய் விருது வச்சுட்டாங்க. இவரு தெரியல, கைகளை கூட்டிட்டு போறாங்க, கூட்டிட்டு போயிருக்கான். உன் கண்ணாடியை பார்த்துருக்காரு, கொட்டு டேய், இது யாரு? உனக்கு நம்பிக்கை இருந்தா நீ வச்சுக்கோ, எனக்கு தலைவர் பெரியார், எனக்கு தலைவர் அண்ணா. என் கொள்கையை நான் மாற மாட்டேன், சாக வரைக்கும். நான் மனிதர்களை நேசிக்கிறேன், தாழ்த்தப்பட்ட நேசிக்கிறேன், பிற்படுத்தப்பட்ட நேசிக்கிறேன், இஸ்லாமியர்களை நேசிக்கிறேன், எல்லோரும் சமம் என்ற எல்லாவற்றையும் நான் நேசிக்கிறேன். அந்த கொள்கை இருக்கிற எவனையும் நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன், கடவுளாக இருந்தாலும் ஒப்புக்கொள்ள மாட்டேன் சொன்னவர் கலைஞர். இதை இழுத்துக் கொள்ளாமல் பார்த்துக் கொள்கிற யார் ஒருவரோ அவர் தான் இந்த இயக்கத்தின் தலைவராக இருக்கிறார். இன்னைக்கு என்ன பெரிய ஆனந்தம் தெரியுமா? இன்னைக்கு கூட ஒரு இன்டர்வியூ சுதந்திரம் வந்தார் இன்டர்வியூ, கலைஞருடைய கடைசி நாள் வந்து தம்பியை கூப்பிட்டு தான் வந்தேன். நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, நம்ம எங்க தெரியுமா இருக்கோம்? பெரியார் என்ற ஒற்றை மனிதர் என்ன வேணாலும் செய்வார், பிள்ளையார் சிலை உடைப்பார், ஒன்றும் கேட்க முடியாது. ராம படத்தை போட்டு எரிப்பார், கேட்க முடியாது. தேசிய கொடியை கோவணத்துறையினர் ஒண்ணும் பண்ண முடியாது. தேசிய படத்தை எரித்தார், அரசியல் சட்டத்தை எரித்தார், கலகம் செய்தார். எதற்காக? இந்த இனம் வாழ வேண்டும் என்பதற்காக. நான் என்ன வேணாலும் செய்வேன் தமிழனுக்காக, சூத்திரனுக்காக, நாடாருக்காக, முக்குலத்தோருக்காக, முதலியாருக்காக, கவுண்டருக்காக, செட்டியாருக்காக, பறையருக்காக, பள்ளருக்காக, அருந்ததியருக்காக, பிராமணர் அல்லாத சமுதாயத்திற்காக, திராவிட மக்களுக்காக. எங்களுடைய போராட்ட முறையில வேறுபாடு இருக்கலாம். அவர் ஒண்ணும் பண்ண முடியல. யாராச்சும் போய் ஒரு ஜட்ஜி வந்து பிராமணர், இவர் மேல வழக்கு முடிஞ்ச பிற்பாடு கேட்கிறார், ஜட்ஜி கேட்கிறார், ஐயா ராமசாமி உங்களுக்கு தண்டனை தர போறேன், ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அப்படின்னு. யாராவது சொல்லுவாங்களா? படிச்சு பாருங்க. நீதிபதி அவர்களே, நீங்க பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர், எனக்கு தண்டனை கொடுப்பீங்கன்னு தெரியும், எவ்வளவு மன திருப்தியா அதிகமா கொடுக்க முடியுமோ அம்புட்டு கொடுங்க, அம்புட்டு கொடுங்க. சொன்னவங்க நீதி கெட்டது யாரா? புத்தகம் போட்ட அந்த மனுஷன் நீதி கெட்டது யாரா உங்களான்னு சொன்னார். சொல்ல முடியுமா? அரசாங்கத்தை எதிர்த்தார், ராணுவத்தை எதிர்த்தார், எல்லாத்தையும் எதிர்த்தார், கடவுளை எதிர்த்தார், எல்லாத்தையும் எதிர்த்தார், மூட பழக்கவழக்கங்கள் அத்தனை எதிர்த்தார். அந்த மூர்க்கம் கலைஞரிடம் இருந்தது. அந்த மூர்க்கம் இன்றைக்கு இந்த தலைவர் இருக்கிறது. ஆனா அவன் என்ன பயம் தெரியுங்களா? இது அப்படியே விட்டுட்டா போதும். ஏன் மீண்டும் முதலமைச்சராக நீங்கள் விரும்புகிறோம் என்றால் என்ன, சுரேஷ் திரும்ப எம்எல்ஏ ஆகணும், வாய்ப்பு இருந்தால் மந்திரி ஆகணும் இருக்கிறாங்க. புலன் நாராயண மேயர் ஆகணும் நினைக்கிறோம். ஆசை இருக்கலாம், தப்பு கிடையாது. மோகன் எம்எல்ஏ கூடாதா? நான் இருக்கக்கூடாதா? இப்போ நான் மந்திரி ஆகிட்டேன். எல்லாத்துக்கும் ஆசை இருக்குல்ல, எல்லாத்துக்கும் ஆசை படுங்க, படுங்க, தப்பு கிடையாது. வாய்ப்பு வரும்போது செஞ்சுக்க வேண்டியதான். ஆனா அதுவா முக்கியம். நான் எப்படி பார்க்கிறேன் தெரியுமா? உதயநிதி ஸ்டாலின் டெப்டி சிஎம் உட்பட அவ்வளவு பெரிய பெரியார் இருந்தார். அன்றைக்கு RSS இல்லை, நாடாளுமன்றம். பெரியார் இந்த மண்ணிலே மூத்திர செடியை பிரித்து கொண்டு வந்தார். மதம் வேண்டாம், கடவுள் வேண்டாம், எனக்கு மனிதன் தான் வேண்டும். என்னுடைய கருத்துக்களை ஒப்புக்கொள்ளாவிட்டால் அரசாங்கம் இருக்க ஜெயில போட்டா போடுங்க, எல்லாம் செஞ்சார். ஆனால் அவ்வளவு பெரிய தலைவர், தத்துவத்தை பெற்ற தலைவர் இருக்கிற போது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து இல்லை. ஒரு எம்பி நாடாளுமன்றத்தில் RSS BJP ஒரு எம்பி இல்லை. அண்ணா ஆட்சி பொறுப்பு வந்தார், நாடாளுமன்றத்துக்கு அவரே போனார். I belong to Dravidian stock. நான் திராவிட மரபினத்தை சார்ந்தவன், நீங்களும் நானும் ஒன்றல்ல. கன்னடமும் கணிதமும் கவி மலையாளமும் தாயே தமிழே உந்திரத்தே உதித்தெழுந்தே ஒன்று போல ஆயுதம் சொன்னார்களே. கன்னடம் மலையாளம் துளுவா தமிழ் வந்து போடுச்சு. நாங்கள் திராவிட குடும்பம், நீங்க ஆரிய குடும்பம். உங்களுக்கு சமஸ்கிருதம், எங்களுக்கு தமிழ். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்னது நாங்க. யாரும் கூட யாரும் கேள்வி சொன்னது நாங்க. எல்லோரும் படி என்று சொன்னது நாங்க. நீ ஜாதியை பிரிச்ச, படிக்காத, நீ தீண்டத்தகாதவன், நீ சூத்திரம் இல்லை. காந்திக்கு என்ன தெரியும்? மயிலாப்பூர் சீனிவாசன் காங்கிரஸ் தலைவர். நான் சொல்றது 1927. 1926ல மகாத்மா காந்தி சென்னை வந்தால் சீனிவாசன் வீட்டு ஐயர் வீட்டுல காங்கிரஸ் தலைவர் வீட்டுல திண்ணையில பண்ணணும். நான் சொல்ல போய் 1927ல் மகாத்மா காந்தி சென்னைக்கு வந்தால் இங்க சீனிவாச ஐயங்கார், மயிலாப்பூர் சீனிவாச ஐயங்கார் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர். அவர் வீட்டுல திண்ணையில 27 தான் சுயமரியாதை வருது. பெரியார் அடிக்கிற அடியில 1932 திரும்ப பெரியார் வர்றார், காந்தி வர்றார். கஸ்தூரி காந்தி மனைவி அழைச்சிட்டு வர்றார். இங்க போராட்டம் தூங்கிட்டு நிற்கிறது பெரியார் அல்ல. நைஸா ஐ சொல்றாரு, நீங்க பின்னெல்லாம் படுக்காதீங்க, நான் ஒழிஞ்சிருவேன், எங்க பெரியார் இருக்காரு, வீட்டுக்குள்ள வந்து படுக்கணும். மகாத்மா காந்தியை வீட்டுக்குள்ள உட்கார வச்சதுக்கும் படுக்க வச்சதுக்கும் எங்க இயக்கம் தான். மகாத்மா காந்தியை தேசத்திற்கு எங்க நிலைமை? இப்ப என்ன குறுக்கு சார் பண்றான், திராவிட இயக்கம் என்ன செய்து நேற்று வரைக்கும் கேமரா பண்ணலாம் வெளியே வந்து எங்களை பார்த்து. எங்களுக்கு இருக்கிற திமிரு என்ன தெரியுமா? மந்திரியா இருந்தோமா, எம்பியா இருந்தோமா, எங்களுக்கு இருக்கிற திமிருனா பெரியார், அண்ணா, கலைஞர், முத்துவேல் கருணாநிதி, இந்த திமிரு இருக்கிற வரைக்கும் எங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் நாங்களாக தான் இருப்போம். அந்த தைரியத்தை வரவழைத்தது தலைவர் பெரியார் இருக்கிறப்ப அந்த ஆபத்து இல்லை. அண்ணா நாடாளுமன்றத்தில் எப்படி தனின்னு சொன்னார். அப்ப கூட அந்த ஆபத்து ரெண்டு எம்பி. கலைஞர் வந்தார்.
100 எம்பி வாஜ்பாய் பிரதமர், நாங்க கூட்டணி வச்சோம். ஆனா என்ன சொன்னோம்? தம்பி நீ குடிகாரன் எனக்கு தெரியும், என்னோட இருக்கிற வரைக்கும் சாராயம் போடுறோம். பிஜேபி மதவாத கொள்கை தெரியும், உங்களோட நாங்க வர தயார். ஒரு அரசியல் நெருக்கடி, காங்கிரஸ் என்னோட இல்ல. வாஜ்பாய் அவர்கள் உங்களோட கூட்டணி வைக்க தயார். ஆனால்